ஆன்மீகத்தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் என்று சொன்னதும் யார் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் இல்லாமல் வாழ முடியாதா அப்படின்னு பேசினா கூட எல்லாம் வெறும் வாய் வார்த்தைக்கு மட்டும்தான். ஏன்னா பணம் இல்லாமல் கட்டாயம் யாராலும் வாழவே முடியாது. அந்த பணத்தை சம்பாதிக்க தான் நாம் தினம் தினம் பாடுபட வேண்டியது இருக்குது. ஆனால் சிலருக்கு பணம் கையில் நிற்காம செலவாகிட்டே இருக்கும். அவங்களால அந்த பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த பணம் ஒன்று செலவாகும், இல்லை அந்த பணம் கைக்கு வரவே வராது. எப்படியா இருந்தாலும் சரி, அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சூட்சமமான எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிலர் சொல்லுவாங்க, நான் இரவு பகலாக உழைக்கிறேன், ஆனால் பணம் என்கிட்ட இருக்கவே மாட்டேங்குதுன்னு, ஏதாவது ஒரு வழியில் செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி வேணும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் முயற்சி வேணும். பிறகு தான் இந்த பரிகாரம் எல்லாமே. எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் பணம் வரணும் அப்படின்னா அது நிச்சயம் முடியாது. முயற்சி செய்யுங்க. பணம் கிடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேர்ந்தெடுங்க. பிறகு அந்த பணத்தை எப்படி ஈர்த்து நம்மக்கிட்ட தக்க வைக்கணுங்கிறதுக்கான பரிகாரத்தை தான் செய்ய முடியுமே தவிர, சில பேர் பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு பணம் வரலன்னு சொல்லுவாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகளை நாம் செய்யணும். நம்ம அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அது ஒரு கூடுதலான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி பணப்புழக்கம் தாராளமாக இருக்கணும், பணம் வந்து உங்களிடம் சேரணும் அப்படின்னா பணத்தை ஈர்க்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கணும். அப்போ தான் பணமானது உங்களை தேடி வரும். வந்த பணமும் உங்கள் கையில் தங்கும், சுப செலவுகளும் நடக்கும். இப்படி எல்லாவற்றுக்குமே காரணம் பணத்தை ஈர்க்கிற சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த ஒரு நேர்மறையான சக்தியை உருவாக்கும் ஆற்றல் கொண்ட பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு ரெண்டு பொருள் முக்கியமாக தேவை. ஒன்று கல் உப்பு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பரிகாரக்கல். இதை வைப்பதற்கு கண்ணாடி பவுல் அல்லது மண்பாண்டம். இந்த பரிகாரத்துக்கு இந்த ரெண்டு பொருள் தான் முக்கியமான தேவை. சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலான்னு பார்க்கலாம். செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் இதை செய்யலாம். கண்ணாடி பவுல் முழுவதும் உப்பு எடுத்துக்கோங்க. அதில் சிறிய படிகார துண்டை சொருவி வச்சுருங்க. அவ்வளோதான். இதை கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பணம் நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ பீரோவுக்கு அடியில் அந்த கண்ணாடி பவுலை வச்சுருங்க. இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை யார் செய்கிறீங்களோ அவங்கள தவிர மற்றவர்கள் யாருக்கும் இந்த பொருள் அங்கே இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும். நீங்கள் உங்கள் வீட்டில் இப்படி வச்சுருக்கீங்கன்னு வீட்டில் கூட யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செவ்வாய், வியாழன், வெள்ளி போன்ற நாட்களில் நீங்கள் செய்ய தொடங்கலாம்.
இந்த பவுலில் இருக்கிற பொருட்களில் அமாவாசை அன்னைக்கு தான் மாற்றணும். மாற்றும் பொழுது உப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சி அதை செடியில் ஊற்றிருங்க. இந்த படிகார கல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினா போதும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கல் உப்பு படிகாரம் ரெண்டையுமே கண்ணாடி அல்லது மண் பாண்டத்தில் தான் நீங்கள் வைக்கணும். பிளாஸ்டிக், பித்தளை, வெள்ளி இது போன்ற பொருட்களை நீங்கள் வைக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த கண்ணாடிக்கும் மண்ணுக்கும் தான் நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய தொடங்கிய உடனே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் கையில் எப்போவுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பணம் சேர்றதையும் உங்களாலேயே உணர முடியும். ஆனால் இதன் மீது மற்றவர்கள் பார்வை படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் பணவரவு அதிகரிக்கும். வீட்லேயும் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.